போன்ற சம்பவங்கள் நடந்துச்சு. அதுல இடைத்தரகர்கள் தான் காரணம் அப்படின்னா கூட அது ஆகப்பெரும் கெட்ட பெயராக கதிரவன் அவர்களுக்கு, எம்எல்ஏ அவர்களுக்கு ஏற்பட்டுவிட்டது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. இப்ப கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து போடப்பட்ட சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக ஆட்சியர் அலுவலகத்துல மனு கொடுக்குறோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. புகார் மனுவாகவும் அனுப்புறோம், எந்த விதமான ஆட்சியரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எதற்காக இருக்கிறார்கள்? மனுநீதி நாள் என்று எந்த நடவடிக்கையாவது எடுத்தோம் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நடவடிக்கையும் இல்லை. உள்ளே சமுதாய இடம்னு இருக்கு. சத்திரத்துல இருக்கிற இடங்கிறது வேற. அது பேசி முடிச்சு சோறாக்கி போட்டா ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிக்க வச்சுருவாங்க. பகல் கனவு காணாதீர்கள், இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே தான் இருக்கிறேன். நீங்கள் நல்லது பணம் இருக்கிறது, பணத்தை வைத்து நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று அதிகார மமதையில் இருந்தால் ஒரு நாள் தோற்று போய்விடுவீர்கள். இதே திருச்சி மாவட்டத்தில் KN Nehru கதிரவன் அவர்களையோ இவர்கள் செய்யக்கூடிய நல்லது பாராட்டியோ தீயதை சுட்டி காட்டியோ அவர்கள் தரப்புல நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டியோ செய்தி வெளியிடுவதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கலாம். ழகரம் TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருச்சி மாவட்டத்தில் மனுநீதி நாளில் திங்கட்கிழமை கொண்டு போய் நம்ம மனு கொடுக்குறோம். என்ன மனு கொடுக்குறோம்னா, திருச்சி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியில் அமைக்கப்பட்ட சிமெண்ட் சாலை 2022 2023 நிதியாண்டுகளில் அமைக்கப்பட்ட அந்த சாலை மிகவும் குண்டும் குழியுமாக இருக்கிறது அப்படிங்கிற செய்தியை நம்ம தொடர்ந்து பல முறை செய்தி போட்டிருக்கோம். இந்த மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய வட்டார வளர்ச்சி அலுவலர், கிராம ஊராட்சி இவர்கள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இந்த கதிரவன் சட்டமன்ற உறுப்பினருடைய செயல்பாடு எப்படி இருக்கு? ஊருக்கு ஊர் கரிசோறாக்கி போறதுனால ஜெயிச்சிட முடியாது. போன தடவை வந்து பூனாட்சியும் பரமேஸ்வரனுடைய செயல்பாடுக்கும் அன்றைய காலகட்டத்தில் செயல்பாடு சரியில்லை அப்படிங்கிறதுனால கதிரவன் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக தேர்வு செய்து கொண்டார்கள். அதுலேயும் 40,000 ஓட்டுகள் பெரம்பலூர்லேருந்து மாற்றி அமைக்கப்பட்டு கல்லூரி மாணவர்கள் கடுமையாக வேலை செஞ்சு திராவிட முன்னேற்ற கழகத்தினர் கதிரவனுக்கு வேலை பார்க்காம இருந்து அதிமுகவினர் வேலை பார்த்து அதனை பார்த்து திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடியவர்கள் வேலை பார்த்து தானும் ஒரு கான்ட்ராக்ட் போக்குவரத்து பவர் பத்திரம் எழுது மோசடி செய்யலாம் அப்படிங்கிற சில திட்டத்தில் சிலர் கதிரவன் அவர்களுக்கு வேலை பார்த்து வேண்டா வெறுப்பாக வேலை பார்த்து 2000 ரூபாய் பணம் கொடுத்ததனால் கதிரவன் வெற்றி பெற்றார். இதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆக சிறந்த பணிகளை கதிரவன் செய்து விட்டாரா? தீபாவளி பொங்கல் கட்சிக்காரவங்களுக்கு பொதுமக்களுக்கு யார் வந்தாலும் 1000 500 2000 இது மட்டுமே ஆக பெரும் உதவியாக இருக்காது. ஆனால் இதையும் கூட பரமேஸ்வரி செய்யவில்லை, பூனாட்சி செய்யவில்லை, மாற்று கருத்தே கிடையாது. கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள சட்டமன்ற தொகுதி அலுவலகத்தை திறந்து வச்சு மனு வாங்குறார், அதுல மாற்று கருத்தே இல்லை. ஆனால் அவருடைய மருத்துவமனையில கிட்னி பறிமுதல், பறிகொடுத்தல் போன்ற சம்பவங்கள் நடந்துச்சு. அதுல இடைத்தரகர்கள் தான் காரணம் அப்படின்னா கூட அது ஆகப்பெரும் கெட்ட பெயராக கதிரவன் அவர்களுக்கு, எம்எல்ஏ அவர்களுக்கு ஏற்பட்டு விட்டது. அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்ப கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து போடப்பட்ட சிமெண்ட் சாலை குண்டும் குழியுமாக கேவலமாக இருக்கிறது என்று நான் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக மனு கொடுத்து வருகிறேன். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்குறோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. புகார் மனுவாகவும் அனுப்புறோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. ஆய்வு பண்ணுங்கிற ஒரு அதிகாரியும் வந்து ஆய்வு பண்ணல. சேரை போய் தேய்ச்சிக்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு வெட்டி சம்பளம் வாங்கிட்டு இருக்காங்க மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள். இதுதான் உண்மை. எல்லா அதிகாரியும் சொல்லலை, நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய நல்ல அதிகாரிகளுக்கு கெட்ட பேர் ஏற்படுது. சரி, அந்த ஒரு மனு கொடுத்தோம். இதே வெங்கங்குடிங்கிற கிராமத்துல உயர் ரக மின்னழுத்தம் கொண்ட கம்பி போகுது, மின்கம்பங்கள் போகுது, அதை மாத்தி வைக்கணும், அதே வழியில வந்து தெருவிளக்குகள் அமைக்கணும்னு சொல்லி நம்ம மனு கொடுக்குறோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப மாவட்ட ஆட்சியர் பிரதீப்குமார் அவர்கள் இருந்த காலகட்டத்திலையும் அப்படித்தான் நடந்துச்சு. மாவட்ட ஆட்சியரை ஏமாற்றினார்கள். மாவட்ட ஆட்சியரும் அமலாக்கத்துறை லெவல்ல அவருடைய பெயர் அங்க இடம்பெற்றதால் மாவட்ட ஆட்சியரை மாற்ற வேண்டிய ஒரு நிலைமை ஏற்பட்டது. சரி, இப்ப இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர் சரவணன் இளைஞர், துடிப்பானவர், செயல்படக்கூடியவர் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் அவர் வந்த பிறகும் கூட இது சம்பந்தப்பட்ட மனுக்களை நான் கொடுத்திருக்கேன். கள்ளக்குடி டால்மியா சிமெண்ட் ஃபேக்டரியால அந்த மக்களுக்கு எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்படுகிறது, சுண்ணாம்பு கற்கள் மூலப்பொருட்கள் எடுப்பதற்கு எந்த அளவுக்கு அரசு விதிமுறைகளை மீறி எடுக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம அனுப்பியிருந்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. வருவாய் கோட்டாட்சியர், லால்குடி வருவாய் கோட்டாட்சியர் ஒரு உத்தரவு போடுறாரு, நடவடிக்கை எடுக்கப்படும் என்று லால்குடி வட்டாட்சியருக்கு ஒரு உத்தரவு போடுறாரு. ஆனா அவர் எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப பணம் பாதாள வரலையும் பாயிரங்கிற மாதிரி நீங்க பணம் சம்பாதிங்க, எல்லாருமே, நானும் சரி நீங்களும் சரி, எல்லாருமே பணம் சம்பாதிக்கிறதுல தான் எல்லாருமே ஓரளவு குறியா தான் இருக்கணும், மாற்றுக்கிறதுல. ஆனால் பொதுநல நோக்கத்தோடு வருகிற மனுகளுக்கு கூட நீங்கள் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் மக்களுடைய வரிப்பணத்திலே சம்பளம் வாங்குகிற உங்களுக்கு ஏன் அந்த பதவி, ஏன் அந்த சம்பளம் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பணிகளை மட்டும்தான் இப்படி பிரச்சனை இருக்கானா, லால்குடியும் சில பிரச்சனைகள் இருக்கிறது. சரி, மீண்டும் நம்ம மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ளே வருவோம். ஏன்னா நான் இருக்கிற சட்டமன்ற தொகுதி, அதனால இதை பேசாம இருக்க முடியாது. ஏன்னா எங்க ஊருக்காரவங்க என்னை காரி துப்பிடுவாங்களே, என்ன நீ மற்ற சட்டமன்ற தொகுதியெல்லாம் பேசுற, இந்த நீ இருக்கிற சட்டமன்ற தொகுதியில இவ்வளவு மோசமா இருக்குன்னு பேசுவாங்கல்ல. மண்ணச்சநல்லூர் பேரூர் ஆட்சிக்குள்ள ஒரு இரு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ ஒரு பேருந்தோ சென்று வருவதென்றால் ஒரு 20 நிமிஷம் ஆயிரும். அந்த மண்ணச்சநல்லூர்ல சமயபுரத்துல இருந்து மண்ணச்சநல்லூருக்கு போற வழியில ஒரு 3 ரோடு இப்படி இருக்கு, திருப்பஞ்சலிட்டு ஒரு டர்னிங்கா போகுது. அந்த இடத்துல பேருந்தை நிப்பாட்டாதீங்க, தள்ளி நிப்பாட்டுங்க, பேருந்து நிறுத்தம் நிலக்குடை இருக்கிற இடத்துல நிப்பாட்டுங்கன்னு சொல்லி கலெக்டர் ஆஃபீஸ்ல மனு கொடுத்தேன். எந்த நடவடிக்கையாவது எடுத்தாங்களா? எந்த நடவடிக்கையும் இல்லை. இப்ப மாவட்ட ஆட்சியரத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் எதற்காக இருக்கிறார்கள்? மனுநீதி நாள் என்று எதற்காக அங்க வைக்கிறார்கள்? அதெல்லாம் தெண்டமா நடக்குதா? எனக்கு ஒன்றும் புரியல. பல மனுக்கள் கிட்டத்தட்ட ஒரு வருஷமா மனு கொடுத்துட்டு இருக்கோம். எந்த நடவடிக்கையாவது எடுத்தோம் என்று சொல்லுங்கள் பார்ப்போம். ஒரு நடவடிக்கையும் இல்லை.
மண்ணச்சநல்லூர் பேரூராட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பேருந்து நிலையத்தை, ஒரு பேருந்து நிலையம் தனியா ஒன்று அமைக்கணும், ஒரு 10-12 ஏக்கர்ல தனியா அமைக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு செய்தி போட்டோம்னா உடனே வேற இடத்தை யாராவது ஆக்கிரமிப்பு ஒரு 10-15 ஏக்கரை ஏதாவது ஆக்கிரமிப்பு பண்ணியிருப்பாங்க. இப்ப வெங்கங்குடி ஊருக்குள்ளே சமுதாய இடம்னு இருக்கு. சத்திரத்துல இருக்கிற இடங்கிறது வேற, அது பேசி முடிச்சு கோர்ட்ல எல்லாம் போய் சமாதானமாகி அதுலேயும் இப்ப சில பிரச்சனைகள் இருக்கு. அதை நம்ம நேரம் வரும்போது கை வச்சு நம்ம அதை எடுப்போம், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. நேரம் வரும்போது மக்கள் என்னிடத்துல வந்து பேட்டி கொடுத்தால் விவசாய சங்கங்கள் இவங்கெல்லாம் வந்து என்னிட்ட சொன்னா நிச்சயம் அதுலேயும் நான் களத்தில் இறங்குவேன். அதுலேயும் திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த முன்னாள் ஒன்றிய செயலாளர்கள் பவர் பத்திரம் எழுதி, இன்னும் ஒரு சில பேர் பவர் பத்திரம் எழுதி ஏமாத்துறவங்க, இப்படிப்பட்டவர்கள்லாம் சில விஷயங்களில் ஈடுபட்டு மண்ணச்சநல்லூர் வட்டத்துக்குள்ள, மண்ணச்சநல்லூர் வட்டம், அதாவது மண்ணச்சநல்லூர் தாலுகா, மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதி, மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்துக்குள்ள பல இடங்கள்ல கைவரிசை காட்டி கஷ்டத்துல இருக்கிறவங்கள்ட்ட பவர் பத்திரம் எழுதி மோசடி செய்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள் பற்றி தொடர்ந்து நான் செய்தி வெளியிடுவேன். எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்கள், இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள கூட இருக்கக்கூடியவர்கள், இந்து அறநிலைத்துறையிலிருந்து, வருவாய்த்துறையிலிருந்து, ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையிலிருந்து, பேரூராட்சி துறையிலிருந்து அனைத்திலும் ஊழல் முறைகேடு செய்கிறார்கள். இதனை தட்டி கேட்பதற்கு ஆளே கிடையாது. அப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய அண்ணன் கதிரவன் அவர்கள், உங்களுக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறோம், அந்த சிமெண்ட் ரோடை ஏன் நீங்க சரி பண்ணணும்னு முயற்சி பண்ணல? உங்களுடைய செவிகளுக்கு வராம இருந்திருக்குமா? நம்ம என்ன பெரிய ஜாம்பவான், நம்மளை என்ன பண்ண முடியும்? நாளைக்கு மக்கள் மத்தியிலே நீங்கள் வந்து ஓட்டு கேட்டு வரத்தான் வேண்டும். இதே மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய சமயபுரம் மாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்துல உங்க மருத்துவமனைக்கு, தனலட்சுமி மருத்துவமனைக்கு போகக்கூடிய பாதைகள்ல எவ்வளவு குண்டும் குழியுமா இருக்கு. அங்க முகம்மதுன்னு ஒரு இஸ்லாமியர் என்கிட்ட கூப்பிட்டு பேட்டி கொடுத்தாரு. அந்த செய்தியை நம்ம வெளியிட்டோம். இதுவரையிலும் இது நாள் வரை எந்த நடவடிக்கையும் எடுக்கிறீங்களா? நீங்க கரிசோராக்கி போட்டா ஓட்டுக்கு 2000 ரூபாய் பணம் கொடுத்தா ஓட்டு போட்டுருவாங்க, ஜெயிக்க வச்சிருவாங்க. பகல் கனவு காணாதீர்கள். இந்த சட்டமன்ற தொகுதிக்குள்ளே தான் இருக்கிறேன். நீங்கள் நல்லது செய்தால் உங்களுக்கு துணை நிற்போம், இல்லை என்றால் நடுநிலையாக செய்தி போடுவோம். நீங்கள் அதிகார பலத்திலே பணம் இருக்கிறது, பணத்தை வைத்து நாம் வெற்றி பெற்று விடலாம் என்று அதிகார மமதையில் இருந்தால் ஒரு நாள் தோற்று போய் விடுவீர்கள். இதே திருச்சி மாவட்டத்தில் KN Nehru தோற்கப்படாத ஆள் கிடையாது. அவரும் தோற்றார். மரியம் பிச்சைகிட்ட தோற்றார், லால்குடியில தோத்தார். தோற்காத ஆளே கிடையாது. ஆனால் லால்குடி சட்டமன்ற தொகுதி உறுப்பினரா இருக்கக்கூடிய சவுந்தரபாண்டியன் 4 முறை வெற்றி பெற்ற நாயகனாக தொடர்ந்து வெற்றி பெற்று வருகிறார். வலுவான அதிமுகவினர் அங்கு போட்டியிடவில்லை என்று சொன்னால் இதே சவுந்தரபாண்டியன் மீண்டும் 5வது முறையாக வெற்றி பெறுவார், மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன் அவர் 5வது முறையாக வெற்றி பெறுகிறார்? அராஜகம் கிடையாது, நில மோசம் கிடையாது. யாராவது என்னங்க நீங்க ஒண்ணும் செய்ய மாட்டேங்கிறீங்க, என்னங்க நீங்க சட்டமன்ற உறுப்பினரா அப்படின்னா, ஆமாப்பா அப்படிதான்ப்பா சட்டமன்ற உறுப்பினரா சொல்லிக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லுவாரே தவிர அதிகார திமிரா பேச மாட்டார். அன்பும் பண்பும் பணிவும் நிறைந்தவர் தான் லால்குடி சட்டமன்ற உறுப்பினர் சவுந்தரபாண்டியன். மாற்று கருத்தே கிடையாது. வலுவான வேட்பாளர் அதிமுக இல்லை என்றால் அல்லது அதிமுக அந்த கூட்டணிக்கு கொடுத்தால் சவுந்தரபாண்டியன் எம்எல்ஏ வெற்றி பெறுவார். சவுந்தரபாண்டியன் அவர்களுக்கு சீட்டு கொடுக்காமல் கே என் நேரு அவர்களோ வேறு ஏதேனும் சதி நடந்தால் நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் கே என் நேருவே போட்டியிட்டாலும் தோல்வி அடைவார். இதுதான் உண்மை. இப்படியான நிலைப்பாடுகள் திருச்சி மாவட்டத்துக்குள்ள எல்லா அரசியலையும் நம்ம சமரசம் இல்லாம வெளியிடுறாங்க. இந்த ரெங்கராஜ் பாலண்டாரை பொறுத்தவரையிலையும் என்ன அச்சமின்றி சமரசமின்றி செய்தியை வெளியிடுவோம். தெற்கிருந்து வந்தவன், கொஞ்சம் வறுமை நிறைந்த பகுதியிலிருந்து வந்தவன், கொஞ்சம் உண்மைத்தன்மை இருக்கும், வீரியம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், வீரியம் அதிகமாக இருக்கும். இங்கே உள்ளவங்களை நம்ம குறைச்சி சொல்லலை. இங்கே உள்ளவங்க இங்கே உள்ள வாழ்வாதாரம், சூழ்நிலை, தொழில் ரீதியான முறை நிலைப்பாடுகள் இருக்கிறதுனால கே என் நேருவையோ அன்பில் மகேஷ் பொய்யாமொழியையோ கதிரவன் அவர்களையோ இவர்கள் செய்யக்கூடிய நல்லது பாராட்டியோ தீயதை சுட்டி காட்டியோ அவர்கள் தரப்புல நடக்கக்கூடிய தவறுகளை சுட்டி காட்டியோ செய்தி வெளியிடுவதில் கொஞ்சம் சிக்கல் இருக்கலாம். எனக்கு அப்படி அவசியம் கிடையாது. ஆனா மீண்டும் மீண்டும் சொல்லுகிறோம், இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சார்ந்த வலுவான ஒரு வேட்பாளர் களத்தில் இறங்குகிற பொழுது நிச்சயமாக கதிரவன் வெற்றி என்பது அவ்வளவு சாத்தியமில்லை. நீங்கள் ஓட்டுக்கு 5000 ரூபாய் கொடுக்க வேண்டிய நிலைமை வரும். ஓட்டுக்கு நீங்க 5000 ரூபாய் கொடுத்தா பாஜக தேர்தல் ஆணையம் எல்லாம் பார்த்துட்டு சும்மா இருக்குன்னு நினைக்கிறீங்களா? போன முறை 40,000 ஓட்டை நீங்க மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு மாத்துட்டீங்க பெரம்பலூர்ல இருந்து. அவங்களுக்கு அங்கேயும் ஓட்டு இல்லை. இங்க இருந்து இந்த 40,000 ஓட்டுல 20,000 ஓட்டை கட் பண்ணி விட்டுட்டாங்கன்னு வைங்க. மறுபரிசீலனை செய்து 20,000 பேருக்கு 40,000 பேருக்கு மாத்திருக்காங்க. 20,000 பேருக்கு ஓட்டு இல்லைன்னு சொல்லி ஏதோ ஒன்று பண்றாங்கன்னு வைங்க. 20,000 பேருக்கு ஓட்டு இல்லைன்னா என்ன அந்த பாவத்தை எங்கே போய் சுமக்கிறது? ஒருவனுக்கு ஓட்டு இல்லை என்று சொன்னால் அவன் செத்த பிணத்திற்கு சமம். அப்படித்தான் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில பல சம்பவங்கள் நடந்திருக்கிறது. மண்ணச்சநல்லூர் ஊராட்சி ஒன்றியத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கிறது. அங்க வட்டார ஊராட்சியில இருக்கிற பிடிஓ அந்த அம்மா வந்து நேர்மையான அம்மா, ஊழல் முறைகேடுகள், பணத்துக்கு ஆசைப்பட மாட்டாங்க. எப்படி பேரூராட்சி மண்டல உதவி இயக்குநராக இருக்கக்கூடிய திருச்சியில துவாரா சிங் யாரோ ஒருத்தர் இருக்காரு, கோயம்புத்தூர் இருக்காரு கவுண்டர், அவர் வந்து ஊழல் முறைகேடு இதுக்கெல்லாம் அப்பாற்பட்ட ஒரு நேர்மையான மனிதர். அதே போல மண்ணச்சநல்லூர்ல இருக்கக்கூடிய பிடிஓ வட்டார ஊராட்சியில இருக்கக்கூடிய அந்த அம்மா வந்து நேர்மையானவங்க. ஆனா கிராம ஊராட்சி பிடிஓவா இருக்கக்கூடியவர் கொஞ்சம் நடிகர், நடிப்பார், அப்படியே நேரத்துக்கு தகுந்த மாதிரி மணிக்கு தகுந்த மாதிரி நடிப்பார். ஆக சிறந்த பச்சோந்தியா இருக்கார். பலமுறை அவர்கிட்ட மனு கொடுத்துருக்கோம், எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. அப்ப சட்டமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய கதிரவன் அவர்கள் கீழ்நிலையில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய அதிகாரிகள், ஏன்னா மற்ற துறை சார்ந்த அதிகாரிகள் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு கெட்ட பெயரை ஏற்படுத்துகிற வகையில் நடந்து கொள்கிறார்களா, அல்லது அதிமுகவுக்கு சாதகமாக நடந்து கொள்கிறார்களா, அல்லது பாஜகவுக்கு சீட்டு கிடைச்சா பாஜகவை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுனால திமுகவுக்கு கெட்ட பெயரை உண்டாக்குறாங்களா? இதனையெல்லாம் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆய்வு பண்ணணும். நான் செய்தி போடுறேங்கிறதுனால அப்படியே 4 பேர்த்திட்ட சொல்லி அவன் என்ன செய்தி போடுறான் நான் பார்க்கிறேன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி திமுகவை சார்ந்தவர்கள் ஒரு சில பேர் குதிக்கிறார்கள். பவர் பத்திரம் எழுதி மோசடி செய்கிற பலர் குதிக்கிறார்கள். அப்படி குதிக்க வேண்டாம். ஏன்னா யார் வீட்லையும் நம்ம போய் எதுக்கு நிக்க போறதில்லை. அதனால உண்மை செய்தியை ஊருக்கு உள்ளதுக்கு நம்ம அம்பலப்படுத்துவோம். செய்த பாவமும் செய்த வினையும் பவர் பத்திரம் எழுதி மோசடி செய்தவருக்கு தண்டனை கிடைக்கும், இறைவன் தண்டனை கொடுப்பார் அப்படிங்கிறது தான் விதி. நீங்க சமுதாய இடத்தை மோசடி பண்ணுங்க, வெங்கமுடி ஐயாளம்மன் கோயிலுக்கு மேற்கால இருக்கிற இடத்த மோசடி பண்ணுங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனால் இறைவன் பார்வையிலிருந்து தப்பிக்க முடியாது. சட்டத்தின் பார்வையிலிருந்தோ நீங்க அதிகாரத்தின் பார்வையிலிருந்தோ நீங்கள் தப்பித்து விடலாம், மாவட்ட ஆட்சியருடைய பதவியிலிருந்தோ எந்த பார்வையிலிருந்து தப்பிச்சிடலாம். ஆனால் இறைவனுடைய பார்வையிலிருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது. இப்ப ஒரு விஷயம் சொல்றேன், புத்தர் வந்து ஏன் புத்தர் அதிகமா வணங்க மாட்டேங்கிறாங்க? செய்த பாவத்திற்கு தண்டனை உண்டு. நீ எங்க போனாலும் சரி, நீ செஞ்ச பாவத்திற்கு தண்டனை உண்டு, அதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. பரிகாரம் என்பதே கிடையாதுங்கிறார் புத்தர். அதனால புத்தரை யாரும் வணங்குவது இல்லை. மற்ற கடவுள் சமயபுரம், மாரியம்மன், முருகன் எல்லா கடவுளுக்கும் நம்ம போய் வணங்குறோம். அங்க போய் 1000 500 அன்னதானம் ஏதாவது போட்டா அதுக்கு பரிகாரம் கிடைத்துவிடும், செய்த பாவத்திலிருந்து நம்ம தப்பித்து விடலாம் என்று ஒரு மன திருப்தி அடைகிறாங்க, அவ்வளவுதான். ஆனா செய்த பாவமும் செய்த வினையும் பின்னால் வந்து பிடரியில் ஒரு நாள் அடிக்கும். அது பவர் பத்திரம் எழுதி மோசடி பண்ணவங்களாலும் சரி, எந்த இடத்த மோசடி பண்ணவங்களா இருந்தாலும் சரி, அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அதனால தண்டனையிலிருந்து நீங்க ஒருபோதும் தப்பிக்க முடியாது. அதனால திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, உங்களுக்கு கீழே இவ்வளோ விஷயங்கள் நடக்குது. நம்ம பேரூராட்சியிலிருந்து, கோவிலிருந்து, பவர் பத்திரம் எழுதி மோசடி செய்த திமுகவினர்லேருந்து, சமுதாய இடத்தை வெங்கங்குடிக்குள்ள ஊருக்குள்ள, நான் சத்திரத்தில் சொல்ல வரல, ஊருக்குள்ள சமுதாய இடம் இதெல்லாம் இருக்கு. ஏழை எளிய மக்களுக்கு அந்த இடத்த கொடுங்க. அப்படியான பல்வேறு சம்பவங்கள் இருக்குது. இதனையெல்லாம் கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் ஆய்வு பண்ணணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்ப நான் இறுதியா ஒண்ணு சொல்றேன். மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியில் அதிமுகவை சேர்ந்த சந்திரமோகன் அவர்களுக்குத்தான் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதியை சீட்டு கிடைப்பதற்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்குது. இங்கு 2026 24 பெரம்பலூர் நாடாளுமன்ற வேட்பாளராக சந்திரமோகன் அவர்கள் முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்தவர் போட்டியிட்டார். அவருக்கு எதிராக முத்தரையர் சமுதாயமே நிற்கக்கூடிய ஒரு நிலை இருந்தாலும் கூட 2026 முத்தரையர் சமுதாயம் அந்த வேலையை செய்ய மாட்டார்கள். 2026 சந்திரமோகன் அவர்களை வெற்றி பெற செய்வதற்குண்டான அத்தனை வேலைகளையும் கடுமையாக செய்வார்கள். எவ்வளவு பணம் புழங்கினாலும் சரி, இங்க பாஜக என்ற ஒரு கட்சி, அதிமுக என்ற ஒரு கட்சி, இன்னும் கூட்டணி கட்சிகள் எல்லாம் வலுவாக இருந்தாலும், ஏன்னா முத்தரையர் சமுதாய மக்கள் ஒற்றுமையாக இருந்தால் தமிழ்குடி சாதியை சார்ந்த ஒரு முத்தரையரை, சந்திரமோகன் என்ற ஒரு முத்தரையரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதிலிருந்து கதிரவன் வெற்றி பெறணும்னா நீங்க நல்லது செய்யுங்க. இந்த 40,000 ஓட்டு பெரம்பலூர்ல இருந்து கொண்டு வந்தீங்களா, அதை தூக்கி மறுபடியும் பெரம்பலூர்ல வைங்க. இன்னும் பணிகளை, மக்கள் பணிகளை செய்யுங்க. உங்க மருத்துவமனைகள்ல இடைத்தரகர்கள் மூலியமா கிட்னி அது போன்ற சம்பவங்கள் நடக்காம பார்த்துக்குங்க. அப்படி பல்வேறு சம்பவங்கள் இருக்கிறது. கீரனூர் இந்த மண்ணச்சநல்லூர் பேரூராட்சிக்கு ஒரு ஒருங்கிணைந்த பேருந்து நிலையம் கொண்டு வாங்க. அதுக்கான இடம் இருக்குன்னா ஏற்கனவே ஒரு 10-12 ஏக்கர் ஒரு சில திமுகவை சார்ந்தவர்கள் ஆட்டையை போட்டு அதை வேற மாதிரி பண்ணிட்டாங்க. அதனால கதிரவன் சட்டமன்ற உறுப்பினர் கூடுதலாக கவனம் செலுத்துவாரேயானால் இந்த மண்ணச்சநல்லூர் சட்டமன்றத்துக்குள்ள அதிமுக திமுக என்ற போட்டி கடுமையா இருக்கும். இல்லை என்றால் நீங்க எவ்வளவுதான் பணம் கொடுத்தாலும் திமுகவுக்கு சறுக்கல் ஏற்படும், சறுக்கல் ஏற்படும் அப்படிங்கிற செய்தியை தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கு எங்கெங்க என்னென்ன பிரச்சனை இருக்கு அப்படின்னு எனக்கு தகவல் தரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இன்னும் ஒரு சில பேர் அச்சமின்றி சமரசமின்றி தைரியமா பேட்டி கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட மண்ணச்சநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்குள்ள இருக்கக்கூடிய மக்கள் பேட்டி கொடுக்கணும்னா ழகரம் டிவியை தொடர்பு கொள்ளுங்க. ஸ்கிரீன்ல நம்பர் வரும். ழகரம் TV சேனலை தொடர்ந்து ஆதரியுங்கள். பார்க்கக்கூடிய புதிய நபர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி ஆல் பெல் பட்டன் அழுத்தி ஆக்கமும் ஊக்கமும் கொடுங்கள். அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு செய்தியும் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.